ஒரு பெரிய காட்டில் ஒரு சிங்கம் ராஜாவாக வாழ்ந்து வந்தது.
இந்த காடு முழுக்க நான் தான் ராஜா. வாழ்க சிங்கராஜா!
ஒரு நாள் மதிய வெயிலில் சிங்கம் மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போ ஒரு சின்ன எலி ஓடி வந்து சிங்கத்தின் வால் மேல ஏறி விளையாடியது.
என்ன பெரிய வால், வழுக்கி விளையாடலாம் போல.
ஏய் ஏய், யாரது? உன்னை இப்ப சாப்பிடலாம்னு தோணுது.
ஐயா சிங்கராஜா, மன்னிச்சிடுங்க. ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவி செய்வேன்.
<laughs> நீயா எனக்கு உதவியா? போய் விளையாடு.
அப்படின்னு சொல்லி எலிய விட்டுவிட்டது. சில நாட்கள் கழிச்சு சிங்கம் வேட்டைக்காரன் வச்ச வலையில சிக்கிக்கிட்டது.
யாராவது உதவி பண்ணுங்க!
அந்த சத்தம் கேட்டு அதே சின்ன எலி ஓடி வந்தது. ஐயா சிங்கராஜா, நான் வந்துட்டேன், பயப்படாதீங்க.
நீயா? உன்னால என்ன செய்ய முடியும்?
ஆம், நான் உங்களுக்கு உதவ முடியும்.
உண்மையா? எலி தன் கூர்மையான பற்களால வலைய கடிக்க ஆரம்பிச்சது.
சில நிமிடங்களில் சிங்கம் விடுபட்டது.
மன்னிச்சிடு நண்பா, சின்னவன்னு நினைச்சேன்.
அளவு முக்கியமில்ல, மனசுதான். காட்டுல இருக்க எல்லா விலங்குகளும் கைத்தட்டி பாராட்டின.
யாரும் சிறியவரில்லை, உதவி செய்யும் மனம் இருந்தால் போதும்.